மிதுனராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த குரு அதிசார பயிற்சி என்ன பலன்களை தரப்போகிறது? ராசியில குரு இருந்தாலும் உங்களுக்கு நல்லதுதான், ரெண்டாம் இடத்துக்கு குரு போய் உச்சம் பெற்றாலும் உங்களுக்கு நல்லதுதான். ரெண்டுமே நல்லதுதாங்க. உங்களுக்கு ரெண்டாம் இடத்தில் குரு உச்சம் பெறுகிறார். இந்த குரு யாரு? ஏழு பத்து கூடியவர். பத்து கூடியவர் ரெண்டாம் இடத்தில் உச்சம் பெற்றா என்ன ஆகும்?
பொதுவாகவே
மிதுனராசிக்காரர்கள் நண்பர்களே, இப்போ நிறைய கடன் வாங்குற பழக்கம் உடையவர்கள் மிதுனராசிக்காரர்கள். ஏன்னா ஜோதிட சாஸ்திரத்துல புதனை தான் நம்ம வந்து கடனுக்கு அதிபதியாக சொல்லுகிறோம். கடன், வியாதி. ஏன்னா காலபுருஷனுக்கு மூன்று ஆறு கூடியவன். கடன், வியாதி, கஷ்டம் இதெல்லாம் புதன் தான். அப்போ இந்த மூன்றாம் இடத்துல புத பகவான் இருக்கும்போது புதன் புதனுடைய வீட்டில் குரு பகவான் இருந்தவர் நான்காம் இடத்துல கடகத்துல வரும்போது உங்களுக்கு என்ன ஆகும்னா, ரெண்டாம் இடத்துல குரு பகவான் உச்சம் பெறுகிறார்.
இப்போ
இவர் ஏழு பத்து கூடியவர். மிக அற்புதமான நேரம்னு சொன்னேன். பத்து என்பது பிரபலத்துவம். அப்போ பத்தாம் பத்து கூடியவன் ரெண்டாம் இடத்துல உச்சம் பெறும்போது பிரபலத்துவத்தை அதிகப்படுத்துகிறார். நீங்க வந்து நோன் டு ஆல்னு ஆயிடுறீங்க, எல்லோருக்கும் பிரபலமாயிடுறீங்க, எல்லோரோடும் அறியப்படுறீங்க. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்க பண்றீங்க. பத்து கூடியவன் உச்சம் பெறுகிறான். உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. மிதுனராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த குரு அதிசார பயிற்சி என்ன பலன்களை தரப்போகிறது? வாழ்க்கையில ஒரு மனுஷனுக்கு நல்லது நடக்கலாம், ஆனா இவ்வளோ நல்லது நடக்கக்கூடாது. அந்த மாதிரி தான் சார் கலக்க போறீங்க சார், நீங்கள்லாம் வேற லெவலில் போக போறீங்க. நான் சொல்றேன், எழுதி வச்சுக்கோங்க. இங்க பாருங்க, ராசியில குரு இருந்தாலும் உங்களுக்கு நல்லது தான், ரெண்டாம் இடத்துக்கு குரு போய் உச்சம் பெற்றாலும் உங்களுக்கு நல்லது தான். ரெண்டுமே நல்லது தாங்க. உங்களுக்கு ரெண்டாம் இடத்தில் குரு உச்சம் பெறுகிறார். இந்த குரு யாரு? ஏழு பத்து கூடியவர். பத்து கூடியவர் ரெண்டாம் இடத்தில் உச்சம் பெற்றா என்ன ஆகும்? தொழில்காரகன் தனஸ்தானத்தில் உச்சம் பெறுகிறார். அப்போ வேலையில பணம் வர போகுது. அப்போ வேலையில ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி வச்சிருக்கீங்க. வேலையில என்ன இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணீங்க? இப்போ ஒரு ஒரு ஸ்தாபனம், அந்த ஸ்தாபனத்தை ரெடி பண்றீங்க. இந்த ஸ்தாபனத்தை நீங்க வேலை பார்க்குற மாதிரி ரெடி பண்றீங்க. அதுல உங்களுக்கு அந்த ஸ்தாபனத்தால உங்களுக்கு ஒரு கடை வச்சிருந்தேன் சார், எக்ஸ்டெண்ட் பண்ணி பக்கத்துல ஒரு ரூம் கட்டியிருக்கேன், அதில் வந்து இப்போ எக்ஸ்ட்ராவாக கிளைண்ட் வந்தால் அங்கே உட்கார்ற மாதிரி பண்ணியிருக்கேன், அப்படி பண்ணியிருக்கேன், அப்படி பண்ணியிருக்கேன். இதெல்லாம் தான் பிஸ்னஸினுடைய வெற்றி. அப்போ என்ன ஆகும்னா இன்னும் மோர் கிளைண்ட்ஸ் வருவாங்க. அது போன்ற விஷயங்கள். பத்து கோடி ரெண்டாம் இடத்துல இருக்கும்போது தொழில் பிக்கப் ஆகி ஓடும். உங்களுடைய எண்ணங்கள் எல்லாம் தொழில் எப்படி டெவலப் பண்ணலாம், பிஸ்னஸ் எப்படி டெவலப் பண்ணலாம், பிஸ்னஸ் எப்படி பார்வையாக கொண்டு வரலாம், பிஸ்னஸ்க்கு இன்னும் வேறு என்னெல்லாம் தேவை, இப்படியே தான் உங்கள் எண்ணங்கள் போகும். காரணம் என்னவென்றால் பிஸ்னஸில் நீங்கள் போட்டிங்கன்னா அது பத்து மடங்கு ரிட்டர்ன் தரும். அப்போ உங்களுக்கு பத்து கூடியவன் ரெண்டாம் இடத்துல இருக்கும்போது தொழிலை டெவலப் பண்ண போகிறீங்க. ஒரு லேத்து மிஷின் வாங்குறீங்க அப்படின்னா அது பேரலாக அதுக்கு ஒழுங்காக இஎம்ஐ கட்டி ஒழுங்காக பண்ணி நல்ல பேர் எடுத்து இன்னொரு லேத்து மிஷின் வாங்குறதுக்கான ஒரு நல்ல பேரை பேங்க்கில் பெறுவீங்க. அந்த மாதிரியான பேரலல் டெவலப்மெண்ட்ஸ்ன்னு சொல்லுவாங்கல்ல, அதெல்லாம் நீங்கள் பண்ணுவீங்க.
ரெண்டாம் இடம் என்பது தனஸ்தானம். தனஸ்தானத்திலே குரு பகவான் உச்சம் பெறும் பொழுது என்னாகும்? பணம் கொட்டும். பத்து கூடியவன் ரெண்டாம் இடத்தில் இருக்கும் பொழுது பணம் கொட்டும். இதெல்லாம் ஏற்படும். பண விஷயங்கள்ல ஒரு பெரிய மாற்றங்களும் ஏற்றங்களும் ஏற்படும். பண விஷயத்துல நீங்க பெரிய ஒரு லெவல் போயிடுவீங்க. இதெல்லாம் நடக்கும். அடுத்ததாக உங்களுடைய தீரா கடன்களெல்லாம் அடையும். பொதுவாகவே மிதுனராசிக்காரர்கள் நண்பர்களே, இப்போ நிறைய கடன் வாங்குற பழக்கம் உடையவர்கள் மிதுனராசிக்காரர்கள். ஏன்னா ஜோதிட சாஸ்திரத்துல புதனை தான் நம்ம வந்து கடனுக்கு அதிபதியாக சொல்லுகிறோம். கடன், வியாதி, ஏன்னா காலபுருஷனுக்கு மூன்று ஆறு கூடியவன். கடன், வியாதி, கஷ்டம் இதெல்லாம் புதன் தான். அப்போ இந்த மூன்றாம் இடத்துல புத பகவான் இருக்கும்போது புதன் புதனுடைய வீட்டில் குரு பகவான் இருந்தவர் நான்காம் இடத்துல கடகத்தில் வரும்போது உங்களுக்கு என்ன ஆகும்னா இந்த கடன்கள் எல்லாம் தீருகிற ஒரு அமைப்பு என்பது ஏற்படும். சந்திரனுடைய வீட்டில் குரு பகவான் உச்சம் பெறுகிறார். யாராவது மிதுன ராசிக்காரர்கள் ரெஸ்டாரண்ட் வச்சிருக்கிறேன் சார், கையேந்தி பவன் மாதிரி சார், வீட்டிலேயே சமைச்சு தருவோம் சார், கேட்ரிங் மாதிரி பண்ணி தருவோம் சார் போன்றவர்களெல்லாம் மிக அற்புதமான காலம். யாராவது தண்ணீர் தண்ணீர் சம்பந்தப்பட்ட தொழில்கள் செய்கிறவங்க, அதாவது வாட்டர் can போடுற சின்ன சாதாரண இடத்துலேருந்து சொல்கிறேன், வீடு வீடாக போய் வாட்டர் can போடுற பிஸ்னஸ்லேருந்து ஆரம்பித்து கொஞ்சம் அடுத்தடுத்த லெவல் அடுத்தடுத்த லெவல் என்னவா இருந்தாலும் சரி, தண்ணியை பியூரிஃபை பண்ணுற வேலை, வ வடிநீர் சுத்திகரிப்பு பண்ணுற வேலை, வாட்டர் பியூரிஃபையர் விற்கிற வேலை, இதெல்லாமே வாட்டரை சார்ந்தது தான். வாட்டர் வாட்டர் அதாவது மெட்ரோ வாட்டர் ப்ராஜெக்டில் ஒர்க் பண்ணுறவங்க, இந்த மாதிரிலாம் இவர்களுக்கெல்லாம் தனலாபங்கள் வருவதற்கான ஆதாயங்கள் மிக அதிகம். ஏன்னா சந்திரன்னா தண்ணீர், சந்திரன்னா கடல், சந்திரன்னா ஏரி. அப்போ கடல் கடல் வாழ்ந்த மக்களுக்குரிய விஷயங்கள், கடல் பாசிகள், கடலுடைய சங்குகள் போன்றவற்றை எடுத்து ஒர்க் பண்ணுறது, கடலில் வர்ற சிப்பிகளை வச்சு ஒர்க் பண்ணுறவங்க அவர்களுக்கெல்லாம், கடல் பாறைகளை வச்சு ஒர்க் பண்ணுறவங்க, யாரெல்லாம் கடல் கடல் சார்ந்த விஷயங்கள்ல இருக்கீங்க அப்படின்னா, சாதாரண பிள்ளை சார் எங்கள் எங்கள் தெரிஞ்ச கடை ஒருத்தங்க பீச்சில் கடை போட்டிருக்காங்க, அது ஓடுவோம், சூப்பராக ஓடும். கடல் பக்கம் கடலை எடுத்து டச் பண்ணிட்டீங்க, கடலை நீங்கள் டச் பண்ணணும். கடலோ அல்லது வந்து நிலமோ அந்த இதோ ஏரியோ அந்த மாதிரி நீர்நிலைகளை டச், திருக்கோயில் சில பேர் இது பண்ணுவீங்க, க்ளீன் பண்ணி தருவீங்க, அவர்களுக்கெல்லாம் கூட மிக அற்புதமான ஒரு நேரம். இப்போ ரெண்டாம் இடத்துல குரு பகவான் உச்சம் பெறுகிறார். இவர் ஏழு பத்து கூடையவர், மிக அற்புதமான நேரம்னு சொன்னேன். பத்து என்பது பிரபலத்துவம். அப்போ பத்தாம் பத்து கூடையவன் ரெண்டாம் இடத்துல உச்சம் பெறும்போது பிரபலத்துவத்தை அதிகப்படுத்துகிறார். நீங்க வந்து நோன் டு ஆல்னு ஆயிடுறீங்க, எல்லோருக்கும் பிரபலமாயிடுறீங்க, எல்லோரோடும் அறியப்படுறீங்க. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்க பண்றீங்க. பத்து கூடையவன் உச்சம் பெறுகிறான். தொழில் ஸ்தானாதிபதி உச்சம் எனும் போது பணம் பல வழிகளில் வரக்கூடிய அம்சங்கள். நான் பொதுவாக ஒரு வேலை பார்க்குறேன் சார், இப்போ நான் வந்து சைட் பிஸ்னஸாக இதையும் சேர்த்து பண்ணுறேன், இப்போ எனக்கு ரெண்டு லாபம் வந்துருச்சு, ரெண்டு வருமானம் வருது போன்றவைகள்லாம் ஏற்படும். அடுத்ததாக இந்த குரு பகவான் ரெண்டாம் இடத்திலிருந்து ஐந்தாம் பார்வையாக ஆறாம் இடத்தை பார்க்கிறார். இந்த ஆறாம் இடம் என்பது என்ன அப்படின்னா ரண ருண ரோக சத்ருஸ்தானம், வியாதி, கடன், கஷ்டம், இதெல்லாம் அந்த ஆறாம் இடம். இந்த ஆறாம் இடத்தை குரு பகவான் பார்க்கும்போது உங்களுடைய துன்பங்கள் எல்லாம் சரியாகிறது, வியாதி, கடன், கஷ்டம் எல்லாம் தீருகிறது, வறுமை தீருகிறது. இதெல்லாத்தையும் இந்த குரு பகவான் பார்த்து விடுகிறார். உலகத்திலே நண்பர்களே, கொடிது கொடிது வறுமை கொடிது, அதனினும் கொடிது இளமையில் வறுமைனா. இப்போ அவ்வை சொல்றா, கொடியது கேட்பின் வடியுடை வேலோய் வேலோய் கொடிது கொடிது வறுமை கொடிதுன்னா. இப்போ வறுமை அவ்வளோ பெரிய மோசமான விஷயம். அந்த ஆறாம் இடம் என்பது வியாதி, சனியே பிணியேன்னா. இப்போ சனி பத்தாம் இடத்திலிருந்து வக்கரம் பெற்று சனியே பிணியேன்னு அப்பப்போ சனி வந்து நிறையா வியாதிகளை கொடுத்தார். கால் சம்பந்தப்பட்ட, முட்டி சம்பந்தப்பட்ட, ஆர்த்தரைட்டிஸ் சம்பந்தப்பட்ட வியாதிகள். சனின்னா joint to joint pain, back pain, இதெல்லாம் சனி. எல்லா ஜாயிண்ட்டும் சனி தான். ஸோ இந்த சனி பகவான் தந்த பிரச்சனை எல்லாத்தையும் இந்த குரு இந்த குரு ஆறாம் பார்வையாக பார்த்து சரி செய்து விடுகிறார். அது பார்க்கின்ற இடம் விருச்சிகம் என்பதாலும், பார்க்கின்ற அந்த இடத்துக்குரியவர் செவ்வாய் என்பதாலும், இரத்த சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருந்தாலும் சரியாயிடும். சில பேருக்கு வெட்டு குத்து, அடிதடி, வெட்டு காயம், சில பேருக்கு வந்து அந்த ஆக்சிடென்ட் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் படுற காயம், தீக்காயம், வெடிமருந்து வெடித்த காயம், இந்த மாதிரியான விஷயங்கள், அது போன்ற வியாதிகள் கஷ்டங்கள் இருந்தால் அதெல்லாம் சரி, ஃபயர் உண்டெல்லாம் சரியாயிடும். அதே மாதிரி ஆறு கூடையவன குரு பகவான் பார்க்கும் பொழுது உங்களுடைய சத்துருக்கள் எல்லாம் உங்களை விட்டு போயிடுறாங்க. என்றைக்குமே நான் சொல்வேன் நண்பர்களே, என்னை யார் வேணால் எதிரி நினச்சிக்கோ, எனக்கு அதை பற்றி கவலை இல்லை. நான் யாரை எதிரின்னு நினைக்கிறேனோ அவன் தான் எனக்கு எதிரி. இது என்னுடைய தாரக மந்திரம் மாதிரி. என்னை யார் வேணால் எதிரி நினச்சிக்கோ, எனக்கு அதை பற்றி கவலையே கிடையாது. நான் யாரையாவது எதிரி நினைப்பேன், அவன் மட்டும்தான் எனக்கு எதிரி. நீ சொல்கிறவன்லாம் எனக்கு எதிரி கிடையாது. ஸோ அப்போ மிதுனராசிக்காரர்கள் ஆறாம் இடத்தை குரு பகவான் பார்க்கும் பொழுது சத்துருக்களை எல்லாம் ஜெயிச்சிடுறீங்க, சத்துருக்கள்லாம் வின் பண்ணி மேலே வரீங்க, இதெல்லாம் ஏற்படும். ஆறாம் இடம் என்பது உங்களுடைய வறுமை ஒழிகிறது சொன்னேன். அடுத்ததாக எட்டாம் இடத்தை குரு பகவான் பார்க்கிறார். ஆயுள் பாவத்தை குரு பகவான் பார்ப்பது ஆயுசு அதிகமாகிறது, அசட்ஸ் சேருகிறது. அடுத்து பத்தாம் இடத்தை குரு பகவான் பார்க்கிறார். பத்து என்பது தொழில் ஸ்தானம். தொழில் ஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கிறார். பத்தாம் இடத்துல ஏற்கனவே சனி பகவான் வக்கரம் பெற்று இருக்கார். அதான் சொல்லியிருந்தேன், பொது வழியில பேசும்போது ஜாக்கிரதையா பேசுங்க, வார்த்தைகளை விட்டுருவீங்க, பொது வழியில பேசும்போது ரொம்ப ஜாக்கிரதையா பேசுங்கன்னு சொல்லியிருந்தேன். அந்த பத்தாம் இடத்தை குரு பகவான் பார்க்கும் பொழுது இந்த பத்து சரியாகி விடுகிறது. ஆக மிதுனராசிக்காரர்களுக்கு மிக அற்புதமான பொன்னான ஒரு நேரம் என்றால் அது இதுதான். கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க, உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்து கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது விஸ்வரூப விஷ்ணுமாயா எழுந்தருளி இருக்கின்ற புனிதமான இந்த ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற ஹோமங்களில் கலந்து கொண்டு உங்கள் வாழ்க்கையில் வசந்தங்களை பெறுங்கள். எந்த பிரச்சனையோடு நீங்கள் வந்தாலும் சரி, இந்த விஷ்ணுமாயாவை பார்த்துட்டு இந்த ஹோமம் நாற்பத்தெட்டு நாள் அட்டன் பண்ணீங்கன்னா எல்லா பிரச்சனையும் சரியாயிடும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இங்கே ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்கே போரூர் கார்டன் ஃபேஸ் டூவில் ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியா இருக்கு, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் நாற்பத்தெட்டு நாள் தினமும் பண்றோம். இப்போ நீங்க புக் பண்றீங்கன்னா இன்னிலிருந்து நாற்பத்தெட்டு நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்கலாம்.